சூரா அல் முத்தஃபிஃபின் அளவு நிறுவையில் மோசம் செய்தல். அத்தியாயம் எண்பத்தி மூணு, வசனம் ஒன்று முதல் ஆறு வரை. வைலுல்லி முத்தஃபிஃபீன், அளவில் மோசடி செய்பவருக்கு கேடுதான். அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன், அவர்கள் மனிதர்களிடம் அளந்து வாங்கினால் நிறையை அளந்து கொள்கின்றனர். வஇதா காலுஹும் அவ் வஸனுஹும் யுஹ்சிரூன், மற்றவர்களுக்கு அவர்கள் அளந்து கொடுத்தாலும் அல்லது நிறுத்துக் கொடுத்தாலும் குறைத்து அவர்களை நஷ்டப்படுத்தி விடுகின்றனர். அலா யலல்லு உலாஇக அன்னஹும் மபூசூன் லியௌமில் அலீம், மகத்தான ஒரு நாளில் நிச்சயமாக அவர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள் என்பதை அவர்கள் நம்பவில்லையா? யௌம யகூமுன்னாசு லிரப்பில் ஆலமீன், அந்நாளில் மனிதர்கள் அனைவருமே உலகத்தாரின் இறைவன் முன் விசாரணைக்காக நின்று கொண்டிருப்பார்கள்.
இஸ்லாமிய மார்க்கத்தில் அளவு மோசடி செய்வது கண்டிப்பாக தடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பாவச் செயலாகும். மறுமை நாளில் மோசடி செய்ததற்கான அடையாளமாக கொடி ஏற்றப்படும் என்று இஸ்லாம் கூறுகிறது. அளவு மோசடி செய்வது மற்றவர்களுக்கு அநீதி இழைப்பதாகும். வாங்குபவர் முழுமையாக பொருட்களை பெறாமல் பணத்தை கொடுத்து ஏமாற்றப்படுகின்றனர். வியாபாரத்தில் அளவு மோசடி செய்வது வாடிக்கையாளர்களிடமும் இறைவனிடமும் செய்த துரோகமாக கருதப்படுகிறது. இதனால் மறுமை நாளில் அளவு மோசடி செய்பவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். இஸ்லாம் அளவு மோசடியை எவ்வாறு தடுக்கிறது என்றால், நேர்மையாக வியாபாரம் செய்யுங்கள். இன்னும் மோசடிக்கு பதிலாக தர்மத்தை ஊக்குவியுங்கள். இன்னும் மறுமை நாளில் மோசடி செய்பவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்ற நம்பிக்கை. பொதுவாக சில இடங்களில், பெரிய பெரிய மாநகரங்களில், இன்னும் சந்தைகளில், கடைவீதிகளில் பொருட்களை வாங்கும்போது அவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள். ஒரு கிலோ பொருட்கள் வாங்கும் இடத்தில் எடையை குறைத்து நமக்கு தருகிறார்கள். இதுவும் மோசடியின் ஒரு வகையாகும். ஆகையால் மோசடி செய்யாமல் வியாபாரத்தை கணிசமாக நடத்த வேண்டும். இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் மோசடி செய்யாதீர்கள், மோசடி செய்பவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்றும் மறுமை நாளில் மோசடி செய்பவருக்கு அடையாளமாக பொறி ஏற்றப்படும் என்றும் எச்சரித்தார்கள். ஆகையால் வியாபாரம் செய்யும் போது அதனை நேர்த்தியாகவும் மக்களிடம் யதார்த்தமாகவும் வியாபாரம் செய்யுங்கள் என்று நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் வலியுறுத்துகிறது.